தினேஷ் குணவர்தன உள்ளிட்ட எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் இணைந்து அரசியல் கட்சியொன்றை உருவாக்கப் போவதாக வெளியாகும் தகவல்கள் தொடர்பில் இன்று கருத்துக்கள் வெளியிடப்பட்டன.
පක්ෂ ඕන
தேவையான அளவு கட்சிகள் உள்ளன. புதிய கட்சிகளை உருவாக்க முடியும், புதிய முன்னணிகளை உருவாக்க முடியும். 10 அல்லது 12 கட்சிகள் இணைந்து முன்னணி ஒன்றை உருவாக்க முடியும். சரியான நேரத்தில் நாம் சரியானதை செய்வோம். மஹிந்த ராஜபக்ச ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சியிலேயே உள்ளார். இதனை விட வேறு என்ன கூற வேண்டியிருக்கிறது?
මට කියන්න පුළුවන් පැහැදිලිවම ඒකාබද්ධ
புதிய அரசியல் கட்சியை உருவாக்கும் எவ்வித எண்ணமும் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சியிடம் இல்லை என்பதை என்னால் கூற முடியும். கூறுகின்றவாறு ராஜபக்சக்கள் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சியில் இல்லை.
මම දන්නේ ඒකාබද්ධ විපක්ෂයේ තියෙන මතවාදේ. ඒක එක එක්කෙනෙක්
ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சியில் கருத்து முரண்பாடு உள்ளது. ஒருவர் ஒன்றை கூறும் பொழுது மற்றொருவர் வேறு ஒன்றை கூறுகிறார். பெயர் மாத்திரமே ஒருங்கிணைந்தது, எங்கும் எவரும் ஒற்றுமையாக இல்லை. சிலர் இரவு வேளையில் சென்று மைத்ரிபால சிறிசேனவை சந்திக்கின்றனர். மேலும் சிலர் இரவு வேளையில் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்கின்றனர். மேலும் சிலர் வெளியில் ஒரு கதையையும் உள்ளுக்குள் மற்றும் ஒரு கதையையும் கூறுகின்றனர். சிலர் எதிர்த்து வாக்களித்து வருகின்றனர். மேலும் சிலர் விஹாரிக்கு சென்று எதிர்ப்பை கூறுகின்றனர். ஒருங்கிணையாத காரணத்தினாலேயே ஒருங்கிணைந்த என்ற பெயரை சூட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.